வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழில் தரையிறங்கியது அமெரிக்க விமானம். அணையா விளக்கு நினைவு தூபி சேதம், உடைத்தவர்களை கைது செய்ய கோரிக்கை. ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த பல்கலைக்கழக மாணவர்கள். விரைவில் டிரம்புடன் பேச்சுவார்த்தை, இஸ்ரேலிய பிரதமர் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவினால் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ள விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று தரையிறங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினை அடுத்து விநியோக நடவடிக்கைகளை மேம்படுத்தும் வகையில் 2 C-130J super Hercules விமானங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளது. குறித்த விமானங்கள் நேற்று தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கின. அமெரிக்க விமானம் இந்நிலையில் வடபகுதிக்கான நிவாரணங்களை ஏற்றிய அமெரிக்கா விமானம் ஒன்று இன்று காலை யாழ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. பேரிடரினால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பொருட்களை கொண்டு செல்லும் நோக்கிலேயே இந்த விமானங்கள் இங்கு தரையிறங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அணையா விளக்கு தூபியை சேதப்படுத்தியவர்களை கைது செய்யுமாறு கோரி காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் இன்றைய தினம் 8ஆம் திகதியன்று குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர் சண்முகநாதன் பிரதீபன் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். செம்மணியில் மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் கடந்த ஜூன் மாதம் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு நினைவு தூபி இனம் தெரியாதோரால் இரண்டாவது முறையாக நேற்று 7ஆம் திகதியன்று சேதமாக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த தூபி 2 மாதங்களுக்கு முன்னரும் விசமிகளால் சேதமாக்கப்பட்டிருந்த நிலையில் புனரமைப்பு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அணையா விளக்கு தூபி மீண்டும் சேதமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டித்வா பேரிடரின் போது புத்தளம் A12 வீதியில் பெருக்கெடுத்து கலாஓயா வெள்ளத்தில் சிக்குண்ட பேருந்திலிருந்து மீட்கப்பட்ட மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் முன்னிலையில் இன்று கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் குறித்த இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்கலைக்கழக மாணவர்களின் உடல் மற்றும் உளநலம் குறித்து ஆளுநர் விசாரித்துள்ளார். தொடர்ந்து பேரிடரின் போது தாம் எதிர்கொண்ட சவாலான அனுபவங்களை மாணவர்கள் ஆளுநருடன் பகிர்ந்து கொண்டுள்ளனர். இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தங்களது சக பயணி ஒருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட துயர சம்பவம் குறித்தும் அந்த தருணத்தில் அவர்கள் எதிர்கொண்ட நெருக்கடி நிலை மாணவர்களிடம் அந்த தருணத்தில் அவர்கள் எதிர்கொண்ட நெருக்கடி நிலை தொடர்பிலும் மாணவர்கள் ஆளுநரிடம் விசாரித்தனர். மேலும் மீட்பு பணிகளுக்காக வருகை தந்த 3 கடற்படை வீரர்கள் வெள்ளம் சூழ்ந்த அந்த ஆபத்தான சூழலில் 24 மணி நேரத்துக்கும் மேலாக தம்முடன் தங்கியிருந்ததோடு வெள்ளத்தில் வீழ்ந்த சிலரையும் உயிருடன் மீட்டனர் என்பதையும் மாணவர்கள் ஆளுநரிடம் நினைவு கூர்ந்துள்ளனர். இத்தகைய அர்ப்பணிப்போடு செயற்பட்ட அந்த கடற்படை வீரர்களை சிறப்பிக்குமாறு ஜனாதிபதியிடம் பரிந்துரைக்குமாறும் மாணவர்கள் ஆளுநரிடம் விசேட வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மிகவும் ஆபத்தான சூழலில் எவ்வித தாமதமுமின்றி மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவிய அனைத்து தரப்பினருக்கும் விசேடமாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்தி வழிநடத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக குறிப்பிட்ட மாணவர்கள் இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் வகையிலான உத்தியோகபூர்வ கடிதத்தை ஆளுநரிடம் சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் மாணவர்களால் கையளிக்கப்பட்ட குறித்த கடிதத்தை ஆளுநர் உடனடியாகவே ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அனுப்பி வைத்துள்ளார். கலாஓயா வெள்ளத்தில் சிக்குண்ட பேருந்திலிருந்து யாழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் தற்போது முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையால் பல கோழிகள் உயிரிழந்துள்ளதோடு முட்டைகள் அழிவடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் சந்தையில் முட்டையொன்றின் விலை 40 முதல் 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் முட்டை ஒன்றின் விலை 25 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் முட்டை ஒன்றின் விலை 70 ரூபாவாக அதிகரிக்கலாம் என அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த சில நாட்களில் இலங்கைக்கு, குறிப்பாக கொழும்புக்கு பலத்த மழை பெய்யும் என்று BBC வானிலை அறிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் மேகமூட்டம் இந்த வாரம் புயலாக உருவாகக்கூடும் என்று BBC வானிலை ஆய்வாளரான லூயிஸ் லியர் தெரிவித்துள்ளார். புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரப்போகின்றது. அது புயலாக மாறினாலும் இல்லாவிட்டாலும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் இலங்கையின் சில பகுதிகளில் தீவிர மழை பெய்யும் என்று லூயிஸ் லியர் தெரிவித்துள்ளார். மழைக்கால வானிலை இலங்கையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அவ்வப்போது நாட்டில் சில நிலையற்ற கனமழை பெய்யும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரபல கிரிக்கெட் வீரர் சாமிக கருணாரட்ன பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கொழும்பு மிதவான் நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. தனது பிள்ளையின் தந்தை பிரபல கிரிக்கெட் வீரர் சாமிக்க கருணாரட்ன என தெரிவித்து விமான பணிப்பெண் என தன்னை கூறிக்கொள்ளும் பெண்ணொருவர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சாமிக்க கருணாரத்னவை 10 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சாமிக்க கருணாரத்ன தன்னுடன் நெருங்கி பழகி ஏமாற்றிவிட்டதாகவும் வழக்கு விசாரணைகளுக்கு முன்னிலையாவது இல்லை எனவும் குறித்த பெண் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். தனது பிள்ளைக்கு அவரது பெயரை பயன்படுத்துவதற்கு சாமிக்கு அனுமதி வழங்கவில்லை என குறித்த பெண் குற்றம் சுமத்தியிருந்தார். எனினும் தமது கட்சிக்காரர் மீதான சகல குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாக கிரிக்கெட் வீரர் சாமிக்கவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அசேல ரெஹவா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க திட்டத்தின் இரண்டாம் கட்டம் நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஆனால் பன்னாட்டு பாதுகாப்பு படைகள் காசாவில் நிறுத்தப்படுமா என்பது உட்பட பல முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் ஆட்சியை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து டிரம்புடன் விவாதிக்க உள்ளதாக நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இரண்டாவது மாதத்தை தொடுகின்றது. இருப்பினும் இருதரப்பினரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாக ஒருவருக்கொருவர் பலமுறை குற்றம் சாட்டி வருகின்றனர். டிரம்பின் திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் இஸ்ரேல் காசாவின் 53% தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அத்துடன் காசாவில் போராளிகளால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகள் மற்றும் இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனியர்களை விடுவிப்பது இதனுள் அடக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.